ஆ, அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றது தான் வாழ்க்கைன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாரும் அட்வைஸ் பண்ணாங்க. ஆ, ஆனால் இந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
என்னங்க, ஏதாவது சொன்னீங்களா?
ஆ, ஒன்றும் இல்லைம்மா. ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இன்னைக்கு லெசன் என்னன்னா, இந்த உலகத்தை யார் முதல் முதல்ல சுற்றி வந்தாங்கன்னு தான் சொல்ல போறீங்க. யார் யாருக்கு தெரியும்? எந்திரிச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
அட விடுங்க சார், ஊரை சுத்திட்டு இருந்த வெட்டி பயலை பத்தி நமக்கு என்ன சார் பேச்சு? அவனை விட்டுட்டு வேற எடுங்க சார்.
ஆ, அட கடவுளே, இன்னைக்கு லெசன் எடுத்த மாதிரி தான். செல்லம், இந்த டிக்கெட்டு, இன்னைக்கு படத்துக்கு நம்ம போகிறோம். அதுவும் கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்குதாம். சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா போகலாம்.
ஆ அப்படியாங்க, இதோ ஒரே நிமிஷத்துல ரெடி ஆயிடுறேன். யோ, இதுக்கு தான் சொன்னியா கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்கும்னு? வீட்டுக்கு வாயா, உனக்கு இருக்கு.
மார்க்கெட்டுக்கு போக சொன்னா இந்த ஆள் என்னத்த குறு குறு குருன்னு கையையே பார்த்துட்டு இருக்காரு. என்னன்னு தான் கேட்போம். யோ, அப்படி என்னத்தை தான் பார்த்துட்டு இருக்க? ஒன்றும் இல்லடா, ஒரு ஈ என்னையே சுற்றி சுற்றி வருது. இது ஒருவேளை என்னுடைய பழைய காதலியா இருக்குமோ? ஆ, இங்க கொண்டா பார்க்குறேன். இந்தாம்மா, பார்த்து பார்த்து பத்திரமா புடி. இந்தாயா, போய் அடக்கம் பண்ணிட்டு வா. இந்த அடி எனக்கு விழ வேண்டியது, நல்ல வேளை தப்பிச்சோம். மெலன், இங்க வா.
ஏமா சொல்லுங்க.
வாசல்லாம் குப்பையா இருக்குதுமா, இதெல்லாம் கூட்டி பெருக்கிரு, சரியா?
கொஞ்சம் இருங்கம்மா, வந்துடுறேன். ஹலோ ரீதா, நான் தான் மெலன் பேசுகிறேன். ஆ சொல்லுடி.
கூட்டி பெருக்க சொன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அப்படி என்ன பேசுறா? சரி கேட்போம்.
கூட்டுறதும் பெருக்கிறதும் ஒன்று தானாண்டி, இப்போதான் எங்கள் அம்மா சொன்னாங்க. அப்போ மிஸ்ஸு சொன்னது? நம்ம மிஸ்ஸு தாண்டி, ரெண்டும் வேற வேறன்னு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மிஸ்ஸை போய் கேட்போம், சரியா?
அட கடவுளே.